ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vathu varuval தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கறியை எண்ணெயில் கொஞ்சம் வணக்கி எடுத்துக்கலாம். கறி நல்லா வணங்கட்டும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் chicken masala ஆட் பண்ணிவிட்டு கறி முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 7-8 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கறி நல்லா வேகட்டும். வெங்காயம் தக்காளி இது கூட வணக்கிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் சோம்பு ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தக்காளி ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். இது கூட மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வரமிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அது கூட வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். அது கூட கறியை மட்டும் தனியாக எடுத்து இந்த வெங்காயத்தை கூட வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். கறி கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வணங்கணும். அப்படின்னா தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கறி இஞ்சி பூண்டு அது கூட நல்லா வணங்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டை இதில் போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூட மல்லித்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
மல்லித்தூள் ஆட் பண்ணது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது கூட கறி வேக வச்ச தண்ணியை இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு vathu varuval ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, vathu varuval ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை செஞ்சு பாருங்கள்.